அஸ்ஸலாமு அலைக்கும். I am Fowmiya from F F Fusion. Welcome back to my channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் ரொம்ப நல்லா இருப்பீங்க நம்புகிறேன். அல்ஹம்துலில்லாஹ் நாங்களும் இங்கே ரொம்பவே நல்லா இருக்கிறோம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா காலையிலேருந்தே vlog எடுக்கிறேன். காலையில் கொஞ்சம் லேட்டாக தான் வந்து எந்திரிச்சிருக்கிறோம். இன்றைக்கி வந்து சாட்டர்டே அப்படிங்கிறதுனால ஸ்கூல் கிடையாதுல்ல, அதனால லன்ச் செய்கிற வேலை இன்றைக்கி கிடையாது எனக்கு. அதனால கொஞ்சம் லேட்டாக தான் எந்திரிச்சிருக்கிறோம். எந்திரிச்சதுமே மொதல் வேலையாக துணி தான் வந்து காய வச்சிட்ருக்குறோம். நைட்டே வந்து துணி துவைச்சி போட்டாச்சு. சாட்டர்டே அப்படிங்கிறதுனால இன்றைக்கி எங்கேயாவது வெளியில் போகிற மாதிரி இருக்கும். முக்கியமாக ஷாப்பிங் வேலை இருக்குது, அதுக்கு போகணும். அதுக்கு முன்னாடி துணியை துவைச்சி காய வச்சு எடுத்து வச்சிடலான்னு. தசீம் குட்டி பார்த்திங்கன்னா இன்னும் எந்திரிக்கவே இல்லை. இங்கே வந்து இப்போ காலையில் எந்திரிச்சதுமே காஃபி தான் வந்து போட்டு குடிச்சிட்ருக்குறோம். இந்த பிரெட் வந்து நம்மளோட ஃப்ரெண்டு தான் வந்து வாங்கிட்டு வந்திருந்தாங்க. இது வந்து இதுக்கு முன்னாடி நாங்கள் சாப்பிட்டதே கிடையாது. ஃபாராமா வந்து ஒரு டைம் ட்ரை பண்ணியிருக்கிறாங்களாம், ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. நாங்கள் வந்து இப்போ ஃபஸ்ட் டைமாக வந்து ட்ரை பண்ண போகிறோம். இந்த மாதிரி லேயர் லேயராக தான் இருக்குது. இந்த ப்ரெட்டை வந்து லைட்டாக வந்து வார்ம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா இப்படி வந்து எடுத்தோன்னா ஒரு மாதிரி லேயர் லேயராக வருது. சாப்பிட்றதுக்கே ரொம்ப ரொம்ப நல்லா இருந்துச்சு. இது வரைக்கும் யாராவது ட்ரை பண்ணியிருக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். நாங்கள் வந்து ஃபஸ்ட் டைமாக தான் வந்து ட்ரை பண்ணோம். ரொம்பவே நல்லா இருந்துச்சு. நல்லா பட்டர் வாசத்தோடு சூப்பராக இருந்தது. நான் வந்து இப்போ கிச்சனுக்கு வந்துட்டேன். இன்றைக்கி பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா இட்லி தான் வந்து பண்ண போகிறேன். இட்லியில் என்ன ஸ்பெஷல் இருக்குது அப்படிங்களா? ஸ்பெஷல்லாம் ஒன்றும் கிடையாது. இந்த மாவு இன்னும் கொஞ்சம் இருக்குது, இதை முடிச்சுட்டு போகணும். இன்னும் ஒரு நாலு நாளில் வந்து ஊருக்கு கிளம்புற மாதிரி இருக்குது. ஈரல் வந்து கொஞ்சம் இருக்குது. ஈரல் வச்சுட்டு கறி மாதிரி பண்ணிடலாம் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஈரல் கறி தான் வந்து ரெடி பண்ண போகிறேன். இட்லி கூட வந்து யார் யாரெல்லாம் இந்த ஈரல் ஆணம் வந்து வச்சு சாப்பிடுவீங்க அப்படின்னு சொல்லுங்கள். எனக்கு வந்து இந்த காம்பினேஷன் ரொம்ப பிடிக்கும். சட்னி இதெல்லாம் விட, சட்னி சாம்பார்லாம் விட எனக்கு இந்த கறி ஆணம், கோழி ஆணம், இந்த ஈரல் ஆணம் இதெல்லாம் வந்து இட்லி கூட வச்சு சாப்பிட்றதுக்கு வந்து ரொம்ப பிடிக்கும். டேஸ்ட்டும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும்.
ஊருக்கு போகிறதுக்கு ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடியே வந்து நான் குக்கிங்லாம் வந்து ஸ்டாப் பண்ணிவிடுவேன். பெருசாக எதுவும் அதுக்கப்புறம் வந்து குக் பண்ண மாட்டேன். ஏன்னா வந்து அப்போ தான் கிச்சனை வந்து க்ளீன் பண்ணிவிட்டு எல்லா மசாலாவையும் வந்து உள்ளே எடுத்து வச்சுட்டு போகலாம். மசாலாலாம் வந்து ஒரு மாதம் வரைக்கும் வெளியில் அப்படியே திறக்காமல் வச்சுருந்தோன்னா கண்டிப்பாக கெட்டு போயிடும். அதனால் எல்லாத்தையும் ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுட்டு தான் நான் வந்து போவேன். அதே மாதிரி தான் இப்பயும் வந்து போக போகிறேன். ஏன்னா இன்ஷா அல்லாஹ் வந்து நம்ம ஒரு மாதத்துக்கு மேலேயே வந்து நம்ம ஊரில் இருக்கிற மாதிரி இருக்குது. அதனால வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து எல்லாத்தையும் எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு போகணும். அதனாலே ஃபுல்லாக எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிட்டு போகணுன்னு ரெண்டு நாளைக்கு முன்னாடியே வந்து குக்கிங் வந்து நான் ஸ்டாப் பண்ணிவிடுவேன். நான், அம்மா, ஃபாரா, தசீம் மட்டும்தான் வந்து இப்போதைக்கு ஊருக்கு போகிறோம். தசீனுக்கு வந்து ஸ்கூல் இருக்குது அப்படிங்கிறதுனால அவர் வந்து ஊருக்கு வரல, ஹஸ்பண்டும் வந்து ஊருக்கு வரல. இருந்தாலும் அவங்களாம் வந்து பெருசாக எதுவும் வந்து குக் பண்ண மாட்டாங்க. அவங்க குக் பண்ணுறேன் அப்படின்னு சொன்னால் கூட நான் வந்து அலோவ் பண்ண மாட்டேன். ஏன்னா கிச்சன் வந்து கண்டிப்பாக ஒரு வழி ஆக்கிடுவாங்க. அதனாலேயே வந்து கிச்சனில் எதுவும் குக் பண்ண வேணாம்னு சொல்லிடுவேன். ஹஸ்பண்டுக்கு பெருசாக குக்கிங்லாம் எதுவும் தெரியாது. ஆனால் த தசீன் வந்து கொஞ்சம் மேகி அந்த மாதிரிலாம் வந்து போட்டு சாப்பிடுவார். அதுவே நான் செய்ய வேணாம் அப்படின்னு தான் சொல்லி வச்சுருக்கிறேன். நிறைய பேர் வந்து ஃபாரா வந்து காலேஜ் சேர்க்கலையா அப்படிங்கிற மாதிரி மெசேஜ் பண்ணி கேட்குறீங்க. ஃபாராமா வந்து காலேஜ்க்கு சேர்த்தாச்சு. ஆக்சுவலாக வந்து லாஸ்ட் இன்டேக்லேயே சேர்த்துருக்கணும். நமக்கு வந்து ஊருக்கு போகிற வேலைலாம் இருக்குது அப்படிங்கிறதுனால தான் ஃபாராமா வந்து நான் காலேஜ் சேர்க்காம இருந்தேன். நெக்ஸ்ட் இன்டேக்கில் வந்து சேர்த்துருக்குறோம். இன்ஷால்லா ஜனவரிலேருந்து அவங்க வந்து காலேஜ் போவாங்க. இப்போ வந்து குக்கிங்க்கு வரலாம். பார்த்திங்கன்னா ஒரு குக்கர் வந்து நான் ஹீட் பண்ணியிருக்கிறேன். இதில் வந்து கொஞ்சமாக வந்து எண்ணெய் வந்து சேர்த்துக்கலாம். இது வந்து நம்ம வந்து நார்மலான பாட்லேயே செய்யலாம், ப்ரெஷர் குக்கரில் தான் பண்ணணும் அப்படின்னு இல்லை. நம்ம கொஞ்சம் குயிக்காக வேலையை முடிக்கணும் அப்படிங்கிறதுனால ப்ரெஷர் குக்கரில் வந்து நான் பண்ணுறேன். எண்ணெய் வந்து கொஞ்சம் சூடாக ஆரம்பிச்சதுக்கப்புறமா இதில் வந்து ஒரு மூணு பீஸ் மாதிரி ஏலக்காய் சேர்த்துருக்கிறேன், ரெண்டு பீஸ் பட்டை வந்து சேர்த்துருக்கிறேன். இது கூட நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயம் வந்து சேர்த்துக்கலாம். வெங்காயமும் பச்சை மிளகாவும் வந்து சேர்த்துருக்கிறேன். பச்சை மிளகா வந்து உங்களோட காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. நான் வந்து இன்றைக்கி மூணு பச்சை மிளகா மாதிரி சேர்த்துருக்கிறேன். இப்போ இந்த வெங்காயம் வந்து நல்லா கலர் சேஞ்ச் ஆகி வர வரைக்கும் இதை வந்து நல்லா வதக்கிக்கலாம். இப்போ இந்த வெங்காயத்தோட கலர் வந்து நல்லாவே மாறி வந்துருச்சு, ஓரளவுக்கு நல்லா வதங்கிருச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து ஒரு ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து நான் சேர்த்துருக்கிறேன். இது வந்து மட்டன் அளவுக்கு நிறையா இஞ்சி பூண்டு வந்து சேர்க்க தேவையில்லை. இது ஒன்றரை டீஸ்பூன் மட்டும் சேர்த்துக்கிட்டா போதும். சேர்த்துட்டு இதை வந்து நல்லா வதக்கிக்கலாம். இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். இது நல்லா வதங்கினதுக்கப்புறமா இதில் நான் வந்து கட் பண்ணி வச்சுருக்கிற தக்காளி வந்து சேர்த்துருக்கிறேன். தக்காளியும் சேர்த்துட்டு இதை நல்லா வதக்கிக்கலாம். இப்போ தக்காளி வந்து பார்த்திங்கன்னா நல்லா மேஷ் ஆகிற அளவுக்கு வதங்கிருச்சு. இப்போ இதில் வந்து ஒரு ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் வந்து நான் சேர்த்துக்கிறேன். மிளகாத்தூள் வந்து பார்த்திங்கன்னா வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள் அப்படிங்கிறதுனால இந்த கலரில் இருக்குது. நார்மலாக காஷ்மீரி சில்லியும் சேர்ப்பேன், அது வந்து என்கிட்ட இல்லை இப்போதைக்கு, அதனால் அதை சேர்க்கல. மஞ்சள் தூள் வந்து ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டு இந்த வெங்காயத்தை வந்து நல்லா வதக்கிக்கலாம். இந்த மசாலா வந்து எண்ணெயில் நல்லா வதங்கி வரட்டும். இப்போ ஈரல் அப்புறம் வந்து நுரையீரல் ரெண்டுமே தான் நான் வந்து இன்றைக்கி எடுத்துருக்கிறேன். இதை நல்லா வாஷ் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ இதை வந்து இந்த கிரேவியில் வந்து சேர்த்துடலாம்.
இப்போ இதுலேயே வந்து மசாலாவும் சேர்த்துடலாம். இதில் வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் மல்லித்தூள் சேர்த்துருக்கிறேன். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மட்டன் மசாலா வந்து நம்ம சேர்த்துக்கலாம். இது இல்லை அப்படின்னாக்கா நீங்கள் வந்து ஸ்கிப் பண்ணிக்கலாம். இது இருந்தால் மட்டும் சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூட வந்து மிளகுத்தூள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அரை முக்கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கிறேன். ஜீரகத்தூள் வந்து அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கிறேன். இது கூடவே வந்து கொஞ்சமாக தண்ணி வந்து சேர்த்துக்கலாம். மசாலா லைட்டாக வதக்கி விடுறதா இருந்தால் வதக்கி விட்டுக்கலாம். நான் வந்து இன்றைக்கி குயிக்காக பண்ணுறேன் அப்படிங்கிறதால கொஞ்சம் அவசரமாகவே பண்ணிகிட்ருக்கிறேன். தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் வந்து ஒரு டைம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இந்த ரெசிபி வந்து பார்த்தோன்னா ரொம்பவே குயிக்காக வந்து செஞ்சிடலாம். ஆனால் டேஸ்ட் வந்து ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ இந்த மசாலா எல்லாமே சேர்த்ததுக்கப்புறமா இதை வந்து ஒரு டைம் நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ இதை வந்து லிட் போட்டு கவர் பண்ணி ஒரு நாலு விசில் வர வரைக்கும் வந்து நம்ம குக் பண்ணிக்க போகிறோம். இதே மெத்தட்லேயே வந்து நீங்கள் நார்மல் பாட்லேயும் வந்து செஞ்சுக்கலாம். ஈரல் வந்து ப்ரெஷர் குக் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. ஆனால் கொஞ்சம் குயிக்காக எனக்கு ரெடி ஆகணும் அப்படிங்கிறதுனால நான் ப்ரெஷர் குக்கரில் வந்து நான் வந்து வேக வச்சுக்கிறேன். இப்போ இதை வந்து ப்ரெஷர் குக்கர் லிட் போட்டு கவர் பண்ணி குக் பண்ணிடலாம். நெக்ஸ்ட்டு நான் வந்து இட்லி தான் வந்து பண்ண போகிறேன். இட்லிக்கு வந்து பார்த்திங்கன்னா எப்போதுமே இட்லி ஊற்றுறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி துணி போட்டுட்டு தான் வந்து இட்லி ஊற்றுவேன். அதே மாதிரி இட்லி குக்கர்லேயும் வைக்க மாட்டேன், இட்லி பாட்டில் தான் வந்து வைப்பேன். அப்போ தான் இட்லி நல்லா இருக்கிற மாதிரி இருக்கும். நெக்ஸ்ட்டு இங்கே வந்து பார்த்திங்கன்னா இட்லி மாவு வந்து எப்போதும் போல் வந்து இன்றைக்கி திணை போட்டுட்டு நான் அரைச்சிருக்கிறேன். ஏதாவது ஒரு மில்லட் வந்து நான் சேர்த்துக்குவேன். அதாவது ஒரு பங்கு உளுந்துக்கு மூணு பங்கு அரிசி எடுத்துகிட்டு இன்னொரு பங்குக்கு வந்து ஏதாவது ஒரு மில்லட்டோ இல்லை வந்து சோளம் அந்த மாதிரி ஏதாவது சேர்த்துக்குவேன். வரகு, திணை, சோளம் இதில் எதையாவது ஒன்று சேர்த்துருவேன். ஏன்னா பிள்ளைங்களுக்கு இந்த மாதிரி தான் அதெல்லாம் சேர்க்குற மாதிரி இருக்குது. ஏன்னா மற்றபடி சோறு அந்த மாதிரி ஆக்கி கொடுத்தா அவ்வளோவா விரும்பி சாப்பிட மாட்றாங்க. அதாவது முக்கியமாக தசின்லாம் வந்து அந்தளவுக்கு விரும்பி சாப்பிட மாட்டான். அதனாலேயே வந்து இந்த மாதிரி இட்லி மாவுல இல்லைனா தோசை மாவுல அது மாதிரி கலந்துருவேன். அப்படி சேர்த்து அரைக்கிறப்ப சுத்தமாக பிள்ளைங்களுக்கு நம்ம என்ன சேர்த்துருக்கோம் அப்படிங்கிறதே தெரியாது. டேஸ்ட்டும் பெருசாக எந்த டிஃப்ரென்ஸும் இருக்காது. ஏன்னா நம்ம வந்து அரிசி தான் அதிகமாக சேர்க்குறோம் அப்படிங்கிறதுனால டேஸ்ட்டில் எந்த டிஃப்ரென்ஸுமே தெரியாது. இதே மாதிரி வந்து நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இட்லி தோசை இது எல்லாமே நல்லாவே சூப்பராக வந்து வரும். இப்போ பாட் வந்து நல்லா சூடாயிடுச்சு. இந்த டைமில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து இது இட்லி ஊற்றி வச்சுருக்கோம்ல, அதை எடுத்து உள்ளே வச்சிடலாம்.
இட்லி வந்து பார்த்தீங்கனாலே தெரியும், நல்லா சுட சுட சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. அதே மாதிரி நம்ம இந்த மில்லட்லாம் சேர்த்துட்டு செய்கிறதுனால ரொம்ப அழுத்தமாக இருக்குமோ அந்த மாதிரிலாம் கிடையாது. நல்லாவே சூப்பராக சாஃப்டாகவே வரும். பார்த்தீங்கனாலே தெரியும் எந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குன்னு. என்ன ஒன்று நல்லா பிரைட் ஒயிட்டாக இல்லாமல் கொஞ்சம் கலர் டிஃப்ரென்ஸ் மட்டும் இருக்கும் இந்த மாதிரி நம்ம வந்து மில்லட் சேர்த்துட்டு செய்கிறப்ப. இந்த சைடில் வந்து பார்த்திங்கன்னா ஈரல் கறியும் வந்து நல்லா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இந்த ப்ரெஷர் குக்கர் வந்து ஓப்பன் பண்ணுறப்பவே பார்த்திங்கன்னா செம்ம வாசமாக இருக்குது. வீடு ஃபுல்லாகவே வந்து நல்லா மணமாக இருக்குது. இதே மாதிரி வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இந்த ஈரல் வந்து வெந்துருச்சான்னு மட்டும் செக் பண்ணி பார்த்துக்கலாம். இப்படி உடச்சி பார்க்குறப்ப உடஞ்சுன்னா ஈரல் வந்து வெந்துருச்சுன்னு சொல்லிட்டு நம்ம வந்து தெரிஞ்சுக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா ஈரல் நல்லா வெந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து நான் தேங்காய் பால் வந்து எடுத்து வச்சுருக்கிறேன். அதை வந்து இதில் சேர்த்துக்க போகிறேன். நீங்கள் பாதாம் முந்திரி வந்து கொஞ்சம் அரைச்சி ஊற்றுறதா இருந்தாலும் ஊற்றலாம், அதுவுமே நல்லா தான் இருக்கும். இன்றைக்கி வந்து நான் தேங்காய் பால் மட்டும்தான் வந்து ஊற்றிக்க போகிறேன். இதில் வந்து பாதாம் முந்திரி வந்து அரைச்சி ஊற்றுறோன்னா இன்னுமே நல்லா கிரேவி திக்காக இருக்கும். நான் வந்து இன்றைக்கி தேங்காய் பால் மட்டும் ஊற்றிருக்கிறேன். ஏன்னா இட்லிக்கு வந்து கொஞ்சம் தண்ணியாக ஆணம் இருந்தால் தான் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஈரல் ஆணம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் தண்ணியாக தான் வந்து வச்சுருக்கிறேன். இல்லை கடைசியாக வந்து கொத்தமல்லி இலை மட்டும் தூவிட்டு இதை வந்து இறக்கிடலாம். நமக்கு சூப்பரான ஈரல் ஆணம் வந்து நல்லா ரெடி ஆயிடுச்சு. இது வந்து மட்டன் லிவர் வச்சுட்டு தான் நான் வந்து பண்ணியிருக்கிறேன். இதே மாதிரி வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும். இன்றைக்கி வந்து ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு பிரேக்ஃபாஸ்ட் தான் சொல்லணும். ஏன்னா வந்து ரொம்பவே டேஸ்டியாக சூப்பராக இருந்துச்சு. கண்டிப்பாக இதே மாதிரி வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். யார் யாருக்கெல்லாம் வந்து இந்த மாதிரி வந்து ஒரு கொம்போல சாப்பிட பிடிக்கும் அப்படின்னு சொல்லுங்கள். அதாவது வந்து இட்லி கூட வந்து மட்டன் கறி, சிக்கன் கறி, ஈரல் இந்த மாதிரிலாம் வச்சு சாப்பிட்றதுக்கு. வீட்டில் வந்து பிரேக்ஃபாஸ்ட் எல்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு இப்போ வந்து வெளியில் வந்து கிளம்பியாச்சு. இப்போ எங்கே போயிட்டுருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கேஎல் தான் வந்து போயிட்டுருக்கோம். கேஎல்ல வந்து மஸ்ஜித் இந்தியா தான் வந்து போயிட்டுருக்குறோம். ஏன்னா ஊருக்கு போகிறதுக்கு ஷாப்பிங் அப்படின்னாலே வந்து கண்டிப்பாக ஹனீஃபாக்கு தான் வருவோம். ஏன்னா வந்து இங்கே தான் நம்ம ஒரே இடத்துல எல்லாமே ஊருக்கு வாங்குற மாதிரி இருக்கும். அதனால் ஃபஸ்ட்டு நம்ம இங்கே வந்துட்டோம்னா நம்மளோட பாதி வேலை முடிஞ்ச மாதிரி ஆகிடும். அது அது மட்டும் இல்லாமல் இதை சுற்றி இந்த ஏரியாலேயே வந்து பார்த்திங்கன்னா நகைக்கடையிலேருந்து தூடுங் ஷாப் இது எல்லாமே இங்கே தான் இருக்குது. இன்றைக்கி வந்து சாட்டர்டே அப்படிங்கிறதுனால ரொம்பவே வந்து ஜாமாக தான் இருந்துச்சு வழியெல்லாம். வந்ததுமே சரி ஒரு டீயை குடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கடைக்கு வந்திருக்கோம். இந்த கடையில் வந்து பார்த்திங்கன்னா ஊரில் இருக்கிற மாதிரியே டீ பிஸ்கெட் அப்புறம் டீ கேக் இது எல்லாமே வந்து வச்சுருக்கிறாங்க.
நானும் ஹஸ்பண்டும் வந்து பார்த்திங்கன்னா இங்கே தான் டீ காஃபி வாங்கி குடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கிறோம். அவ அவங்களுக்கு வந்து டீ, எனக்கு வந்து காஃபி அப்படின்னு சொல்லிட்டு வாங்கி குடிக்கலாம் அப்படின்னு வந்திருக்கோம். ஆனால் ரொம்பவே நல்லா இருக்குன்னு தான் சொல்லுவேன். ஒரு குட்டி கப்பில் வந்து கொடுக்குறாங்க. நமக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு கேட்டு வாங்கிக்கலாம். இந்த கப் வந்து பார்த்திங்கன்னா ஒன் ரிங்கிட் தான். அதாவது த்ரீ ரிங்கிட் வரைக்கும் வந்து வச்சுருக்குறாங்க. பெரிய பெரிய கப்பில் வரைக்கும் வந்து கொடுக்குறாங்க. நமக்கு வந்து இது போதும் அப்படின்னு சொல்லிட்டு இதை வாங்கியாச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஹனீஃபா உள்ளே தான் வந்திருக்கிறேன். ஹனீஃபாவில் வந்து முக்கியமாக நம்ம வாங்க வேண்டியது என்ன அப்படின்னு பார்த்திங்கன்னா இந்த தைலம், அப்புறம் ஒடுக்காலம், ஆக்ஸ் ஆயில், இது எல்லாமே வந்து கண்டிப்பாக இங்கே வாங்கணும். அதுக்கப்புறம் வந்து அடுத்த செக்ஷன் என்ன அப்படின்னா சாக்லேட் தான். ஊருக்கு போகிறோன்னா சாக்லேட் இல்லாமல் எப்படி, எல்லாருக்குமே கண்டிப்பாக சாக்லேட் தான் வந்து வாங்கிட்டு போய் கொடுப்போம். ஏன்னா வந்து என்ன தான் ஊரில் இது எல்லாமே கிடைச்சாலும் கூட இங்கேருந்து வாங்கிட்டு போய் நமக்கு கொடுக்குறதுல அதில் ஒரு சந்தோஷம் இருக்குது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா இங்கே சாக்லேட் தான் வாங்குறதுக்கு வந்திருக்கிறேன். இங்கே ஃபுல்லாகவே இந்த இதெல்லாம் சாக்லேட் தான் வந்து வச்சுருக்குறாங்க. இப்போ வந்து ஹனீஃபாவில் கொஞ்சம் ரெனோவேஷன் ஒர்க் ஓடுது அப்படிங்கிறதுனால வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே வந்து வேறு வேறு இடத்துல மாற்றி வச்சுருக்குறாங்க. கொஞ்சம் எல்லாம் தேடி கண்டுபிடிச்சி போய் வாங்குற மாதிரி தான் இருந்துச்சு. ஸோ சாக்லேட் இது எல்லாமே வாங்கியாச்சு. அடுத்தது என்ன செக்ஷன் வந்து பார்த்திங்கன்னா இந்த பாதாம், பிஸ்தா இதெல்லாம் வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த செக்ஷனுக்கு வந்தாச்சு. இங்கே வாங்கிட்டு அடுத்தது சாரீ செக்ஷனுக்கு தான் வந்திருக்கிறேன். சாரீ வந்து பார்த்திங்கன்னா கலெக்ஷன்லாம் வந்து அந்த அளவுக்கு இல்லை, முன்னாடி மாதிரி நிறைய கலெக்ஷன்லாம் இல்லை. அது மட்டும் இல்லாமல் ப்ரைஸும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப அதிகமாக இருந்துச்சு. இந்த ச இந்த மாதிரி சாரீ தான் எனக்கு வந்து இப்போ பிடிச்ச மாதிரி இருந்தது. இதுலேயே தான் நான் ரொம்ப நேரமாக பார்த்துக்கிட்டு இருந்தேன். கம்பி சாரீலாம் ரொம்ப விலை அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி சாரீ தான் வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்ருக்கிறேன். இந்த சாரீ வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. கலரும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அழகான கலராக இருந்தது. ஒரு மாதிரி ரொம்ப லைட் ப்ளூவில் வந்து ஒரு ரோஸ் கோல்டில் வந்து லைட்டாக அந்த கம்பி மாதிரி கொடுத்துருக்குறாங்க. அது வந்து ரொம்ப அழகாக இருந்துச்சு. இதுதான் எடுக்கலாமான்னு பார்த்துட்டு இருந்தேன். இதோட ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா ஃபிஃப்டி ஃபைவ் ரிங்கிட் இது. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா fifty five ringgit, forty five ringgit அந்த ரேஞ்சில் தான் வந்து இந்த மாதிரி சாரீலாம் இருக்குது. இதில் இன்னொன்று அந்த சாண்டில் கலர் காமிச்சேன்னா இது வந்து பார்த்திங்கன்னா ஃபார்ட்டி ஃபைவ் ரிங்கிட். இந்த ப்ளூ கலரில் இருக்கிறது வந்து ஃபிஃப்டி ஃபைவ் ரிங்கிட். கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் இருக்குது, அதனால ப்ரைஸும் வந்து கொஞ்சம் மாறுது. இப்போதைக்கு நம்ம மட்டும் இல்லை, நம்மளை மாதிரியே நிறைய பேர் வந்து ஊருக்கு போகிறதுக்கான ஷாப்பிங் வந்து பண்ணிகிட்ருக்குறாங்க. ஏன்னா நவம்பர் மந்த் வந்துட்டாலே கண்டிப்பாக வந்து இந்த ஏரியா ஃபுல்லாகவே வந்து கூட்டமாக தான் இருக்கும். அப்புறம் இங்கே பார்த்தீங்கன்னா இந்த கம்பி சாரிலாம் வந்து வச்சுருக்குறாங்க பாருங்கள். இதோட ப்ரைஸ் வந்து இரநூத்தி எண்பது ரிங்கிட்ங்க. அதாவது நம்ம ஊர் காசுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஃபைவ் தௌசண்ட்க்கு மேலேயே வருது. ஐயாயிரம் ரூபாய்க்கு இந்த சாரீ வாங்கணுமா அப்படிங்கிற மாதிரி தான் வந்து உண்மையிலேயே தோணுது. ஏன்னா அவ்வளோ ப்ரைஸ் அதிகமாகிடுச்சு. முன்னாடிலாம் வந்து இரநூத்தி முப்பது ரிங்கிட் இருந்துட்டு இருந்துச்சு லாஸ்ட் இயர் நான் வாங்குறப்ப. இப்போ இரநூத்தி எண்பது ரிங்கிட் வந்து போட்டு வச்சுருக்குறாங்க. சில சாரீ மட்டும் வந்து இரநூத்தி முப்பதுக்கு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் கொஞ்சம் சாரீ வந்து நூற்றி ஐம்பத்தஞ்சுக்கு வந்து வச்சுருக்குறாங்க. அதெல்லாம் ரொம்ப கம்பி வந்து கம்மியாக இருக்கிற சாரீ வந்து வச்சுருக்குறாங்க. இந்த மாதிரி சிக்னேச்சர் சாரீலாம் வந்து கொஞ்சம் தான் வந்து வச்சுருக்குறாங்க. அதுவும் வந்து நூற்றி நாற்பது ரிங்கிட் அந்த மாதிரி வச்சுருக்குறாங்க.
ஸோ இந்த வருஷம் சாரீஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா கலெக்ஷன் வந்து அந்த அளவுக்கு இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். அப்படியே இருந்தாலும் அதுலேயுமே வந்து ஒன்று ரெண்டு பீஸ் மட்டும்தான் வந்து வச்சுருக்குறாங்க. வேறு கலர் அந்த மாதிரிலாம் கேட்டால் அதெல்லாம் கூட இல்லை அப்படிங்கிறாங்க. ஏன் இந்த மாதிரி ஆயிடுச்சுன்னு தெரியல. ஆனால் பில் கட்டுறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இவ்வளோ பெரிய க்யூ நிற்கிது. இந்த க்யூவில் நின்று பில் கட்டிட்டு நம்ம வந்து வீட்டுக்கு கிளம்ப வேண்டியது தான். ஒரு வழியாக ஷாப்பிங் எல்லாம் முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. பாதி அளவுக்கு மட்டும்தான் இன்றைக்கி ஷாப்பிங் முடிச்சிருக்கோம். அதாவது மஸ்ஜித் இந்தியா வேலைலாம் ஃபுல்லாக முடிச்சாச்சு. மற்ற மற்ற ஷாப்பிங் எல்லாம் வந்து இன்ஷால்லா நாளைக்கு பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. வீட்டுக்கு வந்ததுமே வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து மழை வர மாதிரி இருக்குது. இந்த ஏரியாவே வந்து இந்த மாதிரி தான் இருக்குது. பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லா இருந்துச்சு வெதர் பார்க்குறதுக்கு. நெக்ஸ்ட் டே வந்து ஏயானுக்கு தான் வந்திருக்கோம். இது வந்து வீடு பக்கத்துலேயே இருக்கிற ஏயான் தான். இங்கே வந்து பார்த்திங்கன்னா உள்ளே வந்ததுமே கிறிஸ்மஸ்க்கான டெக்கரேஷன்லாம் நல்லா சூப்பராக வந்து பண்ணி வச்சுருக்குறாங்க. தசீம் குட்டி இதெல்லாம் பார்த்ததுமே ரொம்பவே வந்து எக்ஸைட்டடாக ஆயிட்டார். உடனே வந்து போய் பார்த்து அந்த கிறிஸ்மஸ் ட்ரீ பக்கத்தில் நின்றுட்டு அதை வந்து பார்த்துட்டு இருந்தார். ஏன்னா ரொம்ப அழகாக வந்து டெக்கர் பண்ணி வச்சுருக்குறாங்க பாருங்களேன். இன்னும் மற்ற மற்ற இடத்துலலாம் இன்னும் பெருசாகவே கிறிஸ்மஸ் ட்ரீலாம் வச்சுருப்பாங்க. இங்கே வந்து நிறையா வந்து வச்சுருக்குறாங்க. அங்கங்கே வந்து கிறிஸ்மஸ் ட்ரீ வந்து வச்சுருக்குறாங்க. டெக்கரேஷனும் பார்க்க ரொம்ப நல்லா இருந்துச்சு. அதுக்கப்புறம் இங்கே வந்து கிட்ஸ்க்கு வந்து ஏதோ வந்து ப்ளே ஈவெண்ட் மாதிரி வந்து வச்சுருக்குறாங்க. என்ன அப்படிங்கிறது வந்து தெரியல. நானும் உள்ளே போய் என்னன்னு பார்க்கல. சும்மா வெளியிலேருந்து அப்படியே வீடியோ எடுத்தது தான். நிறையா பிள்ளைங்க வந்து இங்கே வந்து விளையாடிட்டும் இருக்கிறாங்க. நெக்ஸ்ட் வந்து ஏஆன் உள்ளே தான் நாங்கள் வந்து வந்துட்டோம். வந்ததுமே நான் வந்து உள்ளே வந்ததுக்கான ரீசனே வேறு. தசீம்க்கு ஏதாவது ட்ரெஸ் வாங்கலாம் அப்படின்னு நினச்சி தான் வந்தேன். ஆனால் இங்கே வந்ததுமே வந்து உள்ளே நான் போனது கிச்சன் செக்ஷனுக்கு தான். இந்த செக்ஷன்லாம் பார்க்குறதுக்கு வந்து எனக்கு அந்த அளவுக்கு பிடிக்கும். ஏன்னா ஒன்று ஒன்றும் வித்தியாசமாக வச்சுருக்குறாங்களா, அதை பார்க்குறதுக்கே நல்லா இருக்கிற மாதிரி இருக்கும். இன்றைக்கி என் கண்ணில் பட்டது வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு தவா மாதிரி இருக்குது பாருங்கள், இதுதான். இதை வந்து பார்த்தோன்னுமே வந்து நான் நினச்சேன் தோசை தவா மாதிரியே இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் ஆக்சுவலாக இது ஏதோ கொரியன் தவா போல இருக்குது. அதுதான் இங்கே வந்து போட்டிருக்காங்க, கொரியன் ஃப்ளாட் பேன் அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருக்காங்க. இதோட ப்ரைஸ் வந்து டுவெண்ட்டி நைன் ரிங்கிட் வந்து வச்சுருக்காங்க. நம்ம தோசை தவாவாக கூட யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா வந்து அவ்வளோ நல்லா இருந்துச்சு, நல்லா வெயிட்டாகவும் இருந்தது. அது மட்டும் இல்லாமல் நல்லா தின்னாக இருக்குது, பார்க்கவே ரொம்ப நல்லா இருக்கிற மாதிரி இருந்துச்சு. அப்புறம் இங்கே நிறையா ப்ரா பாட் எல்லாமே வந்து ப்ரொமோஷன் வந்து வச்சுருக்குறாங்க. ஆனால் ஏற்கனவே நம்மக்கிட்ட நிறையா பாட்ஸ் இதெல்லாம் இருக்குது அப்படிங்கிறதுனால இதெல்லாம் நான் பார்க்குறதோட சரி, எதையும் வந்து அவ்வளோ சீக்கிரத்தில் வந்து வாங்கிட மாட்டேன். ஆனால் பார்க்குறதுக்கே வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். எல்லாம் ஒன்று ஒன்று வித்தியாசமாக அழகழகாக வச்சுருக்குறாங்கல்ல, இதெல்லாம் பார்க்குறதுக்கே வந்து ரொம்ப பிடிக்கும். இந்த பேன்லாம் வந்து ரொம்ப நாளாக பார்த்துக்கிட்டே இருக்கிறேன். ஆனால் ப்ரைஸ் ரொம்ப அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பார்த்துட்டு வச்சுட்டு வந்துடுவேன். ஒன்று ஒன்று டிஃப்ரெண்ட்டாக வச்சுருக்குறாங்க பாருங்கள். அதே மாதிரி என்கிட்ட வந்து ஃப்ரூட் பேஸ்கெட் இல்லை, அதை வந்து ரொம்ப நாளாக வாங்கணும் அப்படின்னு நினச்சிட்ருக்கிறேன். அது எப்போ வாங்க போகிறேன்னு தெரியல.
ஆயில் கண்டெய்னர்லாம் நம்ம ஏற்கனவே வச்சுருக்கிறது தான். ஆன்லைனில் தான் நான் வாங்கியிருந்தேன். ஆனால் வந்து இங்கே இன்னும் ப்ரைஸ் அதிகமாக தான் வந்து வச்சுருக்குறாங்க. மற்றபடி இது எல்லாமே வந்து ப்ரொமோஷனில் வந்து வச்சுருக்குறாங்க. எல்லாத்தையும் அப்படியே ஒரு லுக் வந்து பார்த்துட்டு போயிட்டுருக்கிறேன். சரி, நான் பார்க்குறது மட்டும் இல்லாமல் உங்கள் கூடயும் ஷேர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து வீடியோ எடுத்திருக்கிறேன். இந்த பாட் வந்து பார்த்திங்கன்னா சோறு வந்து வடிக்கிற மாதிரி வந்து இங்கே வந்து கொடுத்துருப்பாங்க. ஒரு ஸ்ட்ரெயினர் மாதிரி கொடுத்துருக்குறாங்க. சோறு வடிக்கிறதுக்கெலாம் நல்லா வசதியாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். சைடில் இந்த மாதிரி லாக்கும் வந்து பண்ணிக்கலாம். இதை வந்து இந்த பாட்டை நான் ரொம்ப நாளாகவே பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறேன். ஆனால் இன்னும் வாங்கலை. வாங்கலாமா வேணாமா அப்படின்னு யோசிச்சு யோசிச்சுட்டு தான் பார்த்துட்டு போவோம் ஒரு ஒரு டைமும். ஆனால் ப்ரைஸ் வந்து கொஞ்சம் அதிகமாக தான் இருக்குது. எப்பயாவது ரொம்ப ஆஃபரில் கிடச்சிச்சு அப்படின்னா வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிருக்கிறேன். பார்த்திங்கன்னா நல்லா வந்து ஒரு ஸ்ட்ரெயின் ஆகிற மாதிரி கொடுத்துருக்குறாங்க. வேறு எதுவும் வேக வைக்கிறதா இருந்தால் கூட வேக வச்சுக்கலாம். மூணு சைஸில் வந்து இது மாதிரி வச்சுருக்குறாங்க. இது வந்து கொஞ்சம் டீ பாட் மாதிரி இருக்குது. இது ரெண்டும் தான் வந்து பாட் மாதிரி இருக்குது. நெக்ஸ்ட்டு இங்கே வந்து பார்த்திங்கன்னா இதெல்லாமே கூட இந்த பீலர் அப்புறம் வந்து கத்தி இதெல்லாம் வந்து ஒரே மாதிரி வந்து வச்சுருக்காங்க பாருங்கள். விஸ்கு இதெல்லாம் நம்மக்கிட்ட ஒரே மாதிரி ஒரு செட் வந்து இருக்குது. இதை சும்மா பார்த்துட்ருக்குறேன். யாருக்காவது வாங்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த ஏயானில் வந்து வச்சுருக்குறாங்க. இங்கே வந்து பார்த்து வாங்கிக்கோங்க. அப்புறம் இது வந்து பார்த்திங்கன்னா காப்பர் கலரில் வச்சுருக்குறாங்க. இதையுமே சும்மா தான் வந்து பார்த்துட்ருக்குறேன். ஆல்ரெடி நம்மக்கிட்ட எல்லாமே இருக்குது அப்படிங்கிறதுனால எதையும் வாங்கலை. யாராவது இந்த மாதிரி தேடிட்டு இருக்கிறீங்க அப்படின்னாக்கா இதெல்லாம் தேடி இங்கே வந்து பார்த்து வாங்கிக்கலாம். ஏயானில் வந்து நிறைய கலெக்ஷன் வந்து வச்சுருக்குறாங்க. ஒன்று ஒன்றும் அவ்வளோ அழகாக இருக்குது. பார்க்கவே ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. நெக்ஸ்ட்டு இங்கே வந்து செராமிக் பவுல் அப்புறம் பிளேட் இதெல்லாம் வந்து வச்சுருக்குறாங்க. இந்த கப்பெல்லாம் வந்து கூட செட்டாகவே வச்சுருக்குறாங்க. பார்க்கவே ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குல்ல, ரொம்ப அழகாக இருக்குது. ஆனால் ப்ரைஸும் அதுக்கு தகுந்த மாதிரி அதிகமாக தான் வந்து இருக்குது. இருந்தாலும் சும்மா அப்படியே பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்ருக்குறேன். நெக்ஸ்ட்டு என்னோடய மைண்ட் வந்து கண்ட்ரோலே ஆகாத ஒரு இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த பிளான்ட்ஸ் தான். பிளான்ட்ஸை பார்த்தாலே என்னன்னு தெரியல, ஏதாவது ஒரு பிளான்ட்டாவது அங்கேருந்து வாங்கிட்டு வந்துடணும் அப்படிங்கிற மாதிரி மைண்ட் வந்து திங்க் பண்ணும். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரே ஒரு பிளான்ட் மட்டும் வாங்கிட்டு கிளம்பிட்டேன். நெக்ஸ்ட்டு இங்கே இருக்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா டிஃபன் பாக்ஸ் தாங்க. பார்க்கவே ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குல்ல, சூப்பராகவே பெயிண்ட் பண்ணி வச்சுருக்குறாங்க. மேலே ஹேண்டிலில் வந்து ஒரு மாதிரி துணி சுற்றி வச்சுருக்குறாங்க. அதுவுமே ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குது. ப்ரைஸ் வந்து ஓரளவுக்கு ரீசனபிளாக தான் இருக்குது. இருந்தாலும் வந்து இதெல்லாம் வாங்கணுமா வேணாமா அப்படின்னு யோசிச்சுட்டு நான் பெருசாக எதுவும் வாங்கலை. பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்ருக்குறேன். இன்ஷால்லா அப்புறமா ஃப்யூச்சரில் வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந் வச்சுட்டு வந்தாச்சு. நிறைய மாதிரி டிசைனில் வந்து இங்கே வந்து வச்சுருக்குறாங்க. இன்றைக்கி வந்து தசீம்க்கு வந்து ஒரு ஸ்கூல் பேக் அப்புறம் வந்து ஒரு ப ஒரு வாட்டர் பாட்டில் இதெல்லாம் வாங்கி வச்சுட்டு வருவோம் அப்படின்னு நினச்சிருக்கிறேன். ஏன்னா வந்து அவரும் வந்து ஸ்கூலுக்கு அனுப்பணும். அதனால் வந்து அவருக்கும் வந்து வாட்டர் பாட்டில் அப்புறம் வந்து ஸ்கூல் பேக் இதெல்லாம் வாங்கி வச்சுட்டு வரணும். ஸோ இந்த மாதிரி தான் இன்றைக்கி வந்து எங்களோட ஷாப்பிங் வந்து போச்சு. அவருக்கு வந்து ஊருக்கு போகிறதுக்கு ட்ரெஸ் வாங்கணுன்னோ இல்லையோ, இங்கே வந்து நிறையா டைம் வந்து ஸ்பெண்ட் பண்ணியாச்சு. ஏன்னா பார்க்குறதுக்கு ஒன்று ஒன்றும் அவ்வளோ அழகாக சூப்பராக வந்து வச்சுருக்குறாங்களா, எல்லாமே வந்து ரொம்பவே அழகாக இருக்குது. இதை நம்ம ஒன்று வாங்கி வச்சிட்டோன்னா அதுக்கப்புறம் திரும்ப வேறு ஒன்று புதுசாக அழகாக வந்து வச்சுருக்குறாங்க. ஸோ எல்லாத்தையும் வாங்கி வைக்க முடியாதுல்ல, வேணும்னு நமக்கு தேவைப்படுது அப்படிங்கிறத மட்டும் வந்து வாங்கி வச்சுக்கலாம். இங்கே வந்து குட்டி குட்டி பவுல், ஸ்பூன் இதெல்லாம் வந்து வச்சுருக்காங்க. இதெல்லாம் வந்து வீடியோவுக்கு வந்து ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும். நிறையா கலெக்ஷன் வந்து இருக்குது. யாராவது தேவைப்படுது அப்படின்னாக்கா இங்கே வந்து வாங்கிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த பைரெக்ஸோட அந்த கிளாஸ் வேர் இது எல்லாமே வந்து நல்ல ஆஃபரில் வந்து இங்கே வச்சுருக்குறாங்க. இதுவுமே வந்து நல்லாயிருக்கும். உங்களுக்கு யாருக்காவது தேவைப்படுது அப்படின்னா ஏஆனில் வந்து பார்த்து வாங்கிக்கோங்க. ஏன்னா வந்து நிறையா கலெக்ஷன் வந்து இப்போதைக்கு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ப்ரைஸ் வந்து நல்லா கம்மியாக வந்து இப்போ போட்டிருக்கிறாங்க. ஸோ எங்களோட ஷாப்பிங்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தான் முடிஞ்சிச்சு. உங்களுக்கு இந்த ஷாப்பிங் vlog வந்து பிடிச்சிருக்கோம் நம்புகிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்மளோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் என்னோட அடுத்தடுத்த வீடியோக்கான நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனே உடனே வரும். Thank you for வாட்சிங். அஸ்ஸலாமு அலைக்கும்.